நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது F2 home decor கலைகளின் ஊடகம். நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஓவிய கண்காட்சிகளுடைய தொகுப்பை நம்ம பார்க்க போகிறோம். இந்த கண்காட்சி எங்கே நடக்குது அப்படின்னா, ஈரோடு மாவட்டம் பவானி நகரத்தில் நடக்குதுங்க. ரொம்ப அற்புதமான பிரசித்தி பெற்ற ஓவியங்களை மிகவும் சிறப்பாக வரைஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதோடைய தொகுப்புகள் பார்க்கும்போதே பல்வேறான கதையை சொல்லிக் கொடுக்கக்கூடிய அந்த ஓவியங்கள் பார்த்திங்கன்னா, அந்த ஓவியங்களே தன்னை பற்றியான வரலாற்றை எடுத்து சொல்வது போல் இருக்குங்க. ஒவ்வொரு ஓவியத்துக்கும் நம்ம விளக்கம் தேவையில்லை, பார்க்கும்போதே புரியுது. அதை ஒரு பண்பாட்டு ஓவியங்களாக இருக்கட்டும், சிற்பக்கலை ஓவியங்களாக இருக்கட்டும், அல்லது கமர்ஷியல் ஓவியங்களாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்பவும் சிறப்பாக பண்ணியிருக்காங்க. இதனுடைய படைப்பாளருக்கு முதல்ல நாங்கள் நன்றி செலுத்தி கொடுத்து வாங்க நண்பர்களே, இந்த தொகுப்பை நம்ம பார்ப்போம்.
வணக்கம். நான் குமாரபாளையத்துலேருந்து வரேங்க. எனக்கு இந்த ஆர்ட்னா ஸ்டார்டிங்லேருந்து ஸ்கூல் படித்த காலத்துலேருந்து இன்ட்ரெஸ்ட்டு. ஸோ நான் படிக்கும்போதே எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறனால, என்னுடைய ஜீனில் இருக்கிறனால என் பிள்ளைங்களும் அதில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கா. ஸோ அந்த பேசிக்கில் இங்கே பவானியில் இருக்கிற அந்த எக்ஸிபிஷனுக்கு நாங்கள் வந்திருந்தோம். இங்கே இருக்கிற எல்லா ஆர்ட்டும் நான் பார்த்தோம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக இருக்குது. அவங்களோட உயிரோட்டம் வந்து இந்த ஆர்ட்டில் பல வகையில் காமிச்சிருக்காங்க. பட் நான் அந்த என்னுடைய ட்ராவல் அது இருக்கிறனால நான் ஒவ்வொன்றையும் உணர முடிஞ்சுது. அதே சமயத்தில் பட் என் பாப்பாவும் அதை பார்த்துட்டு ரொம்ப எம்போஸ் ஆகி, அப்பா இது வித்தியாசமாக இருக்குது, இது நல்லா பண்ணியிருக்காங்க அப்படின்னு அவளும் அதனுடைய இதெல்லாம் சொல்லியிருக்கா. ஸோ ஒரு சில ஓவியங்கள் நான் பார்த்ததுல ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிட்டேன். அதில் ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா, ஒரு பரதநாட்டியோட பெண்ணோட ஆர்ட்டு. அதில் கருவிழியோட இது வந்து நேச்சுரலாக நாம் எப்படி நாம் ஒரு பரதநாட்டியோட பெண்மணி அந்த இதை பார்த்தோம்னா எப்படி இருக்குமோ அதே தத்ரூபத்தில் இருந்தது. அருமையாக இருந்தது. அது ரொம்ப எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம். இரண்டாவது, நாங்கள் விரும்புகிற கடவுள் விநாயகர் பெருமான். அவரோட நர்த்தன விநாயகர்னு ஒரு ஆர்ட் ஒன்று பண்ணியிருந்தாங்க. அது பார்த்தீங்கன்னா கல்லோட சிற்பத்தோட ஆர்ட். அது ஆக்சுவலாக அது நம்ம பேப்பரில் பார்க்கும்போது அந்த பிரதிபலிப்பு இருக்காது. ஆனால் இவங்க பண்ண ஆர்ட் விதம் கல்லா அது இல்லை பேப்பரா அப்படிங்கிற மாதிரி இருக்கிற அளவுக்கு இருந்தது. அது ரொம்பவும் எனக்கு பிடிச்சி போன விஷயம். இன்னொரு நபர் வந்து நேச்சுரலாக நின்ன ஒரு குழந்தைங்கள வரைஞ்சு கொடுக்குறாங்க. அதுவும் அழகாக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஆர்ட் கேலரி வந்து எல்லாத்துக்கும் பயனுள்ளதாக இருக்கும். வந்து ரசிக்கலாம், நம்மளோட ஆர்ட் கலையை வளர்த்துக்கலாம், அவங்களே என்கரேஜ் பண்ணலாம்.
சார் வணக்கம். நாங்கள் இங்கே குமரபாளையம் JKK ஸ்கூலில் பயாலஜி டீச்சராக ஒர்க் பண்ணுறேங்க. இப்போ இங்கே இந்த ஆர்ட் கேலரி நேற்று எங்கள் ஸ்டாஃப்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. நல்லா அருமையாக வரைகிறாங்க. நானும் சின்ன வயசுலலாம் நிறையா வரைஞ்சிட்டு இருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் அது நிறையா அதோட டச்சப் இல்லை. இப்போ குழந்தைங்களுக்கு அதோட அவேர்னஸை க்ரியேட் பண்ணுறதுக்காக கூட்டிகிட்டு வந்தேன். ஆனால் அதே பார்த்து அப்போவே அதே மாதிரி இதாக படம் வரைஞ்சி கொடுத்துருக்காங்க. நல்லா ரியலி வெரி ஹாப்பி, நல்லா இருக்குங்க.
அவருடைய அனுபவத்தை எவ்வளவு அழகாக வெளிப்படுத்தியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் அந்த ஓவியங்கள் பேசக்கூடிய அந்த சொல்லக்கூடிய அந்த நளினம். அதுதான் இவங்க அவ்வளவு அழகாக உணர்ந்து அதனுடைய கருத்துக்களை நமக்கு தந்திருக்காங்க. நண்பர்களே, குழந்தைகளுக்கு இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எத்தனையோ வகையான டிஜிட்டல் மூலமாக என்னென்னமோ வந்துட்டு இருக்கு. இருந்தாலும் இந்த கையால் நம்மளே கலர் பண்ணி வரைஞ்சி அதை ஒரு தத்ரூபமாக கொண்டு வர்றது அப்படிங்கிறது மிகப்பெரிய கலைங்க. இதை வந்து குழந்தைகள் மத்தியில் இன்னும் நிறைய கொண்டு வரணும், அவங்கள ஊக்குவிக்கணும். இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் எங்கெங்கே நடந்தாலும் அங்கெல்லாம் அவங்கள கூட்டிகிட்டு போய் அவங்கள இன்னும் உற்சாகப்படுத்தி அவங்கள இன்னும் ஊக்கப்படுத்தணும் அப்படிங்கிறது நம்முடைய விருப்பம். அதனால் குழந்தைங்களுக்கு இது மிகப்பெரிய வரவேற்பை கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் பெரியவங்களும் இதை ரசித்து பார்க்குறாங்க அப்படின்னா இந்த கண்காட்சியில் எண்ணற்ற ஓவியர்களை நம்ம சந்திக்க முடிஞ்சது. அவர்களும் அவர்களோட திறமைகளும் ரொம்ப அபரிவிதமான திறமைகளாக இருக்குங்க. இதனால் இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை நம்ம மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நம்ம வரும் தலைமுறையிற்கும் இந்த ஓவியக்கலையில் ஒரு நல்ல ஒரு பிடிப்பு திறனை நம்ம கொடுக்கணும்னு சொல்லி இந்த மீண்டும் அடுத்த வீடியோவில் இன்னும் சில விஷயங்களோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.